Salem மாவட்டம் ஏற்காட்டில் 20 நிமிடங்களாக மழை பெய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், தமிழகம் முழுவதுமே பரவலாக சில இடங்கள்ல மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு. சேலத்தை பொறுத்த வரைக்கும் மழை நிலவரம் என்னவா இருக்கு?
நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 20 நாட்களுக்கு மேலாக அதாவது வெயிலின் தாக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக 2 முதல் 5 டிகிரி வரை அந்த செல்சியஸ் அளவில் வெப்பத்தின் அதிக தாக்கம் என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அனல் காற்று வீசக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கிறது. அதே போல சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த சில தினங்கள், குறிப்பாக இந்த ஒரு வாரத்தில் மட்டும் 108 டிகிரி 107 டிகிரி என்ற அளவில் தான் வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிக அளவில் இருக்கிறது. பிற்பகல் வேளையில் அனல் காற்று வீசுகிறது. இதன் காரணமாக பிற்பகல் 12 மணியிலிருந்து நண்பகல் 12 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை மக்கள் அத்தியாவசிய வேலைகளின்றி யாரும் வெளியே வரக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே பல்வேறு முறை அறிவுறுத்தல்களை விதித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அனல் காற்று வீசும் நிலையில் ஏற்காட்டை பொறுத்தவரை நேற்று முன்தினம் பிற்பகல் வேளையில் ஒரு அரை மணி நேரம் மழை பெய்தது. குறிப்பாக அந்த பகுதியில் உள்ள அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ஜரினா காடு உள்ளிட்ட பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கு மேல் மழை பெய்தது. இதன் காரணமாக நேற்று முன்தினத்திலிருந்து ஒரு குளிர்ச்சியான சூழல் ஏற்காட்டில் நிலவி வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை வேளையில் ஏற்காட்டில் ஒரு அதாவது வெயிலின் தாக்கம் அதிகம் இருந்தாலும் கூட பிற்பகலில் திடீரென மீண்டும் மழைகள் அந்த மலைப்பகுதியில் மேகம் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பித்தது. குறிப்பாக 3 மணியிலிருந்து 3:15 மணி வரை சுமார் 15லிருந்து 20 நிமிடம் இந்த மழை வந்து தொடர்ந்து பெய்தது. இதன் காரணமாக ஏற்காட்டில் தற்போது ஒரு மிதமான சீதோஷண நிலை வருகிறது. குறிப்பாக அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம், ஜெரினா காடு, படகு இல்லம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்த மழை என்பது கொட்டி தீர்த்தது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள் ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதாவது தற்போது ஏற்காட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக அங்கு மிதமான சீதோஷண நிலையிலும் குளிர்ச்சியான சீதோஷண நிலையும் நிலவி வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகளை பொறுத்தவரை ஒரு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.